எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹிருதய கமல கோலம் எப்படி போடுவது, அதன் மூலமாக எப்படி நாம் அஷ்டலக்ஷ்மிகளினுடைய அனுகிரகத்தையும் பெறுவது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். கோலங்கள் என்பது கடவுளினுடைய அனுகிரகத்தை நீங்கள் பெற வைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வழி. மந்திரம் சொல்வது, எந்திரங்கள் வைத்து வழிபடுவது, மூலிகை வைத்து வழிபடுவது, இந்த ஒரு வரிசையில் கோலங்கள் மூலமாகவும் தெய்வங்களினுடைய அனுகிரகத்தை நம்மால் பெற முடியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி தெளித்து கோலம் போடுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா காலையில் வரக்கூடிய மகாலட்சுமி தேவியை அழைக்கும் விதமாக அந்த கோலங்கள் இருக்கும். அமாவாசை நாள் மற்றும் முன்னோர்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாட்களில் மட்டும் நீங்கள் வீட்டில் கோலம் போடக்கூடாது. மற்ற அனைத்து நாட்களிலும் நீங்கள் வந்து வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் எப்படி கோலம் போட்டு நீங்கள் வந்து கடவுளை வழிபாடு செய்கிறீங்களோ அதே மாதிரி பூஜை அறையிலும் கோலம் போட்டு கடவுளை வழிபாடு செய்வது என்பது ரொம்ப விசேஷமான ஒன்று. அப்படி பூஜை அறையில் போடக்கூடிய கோலங்களாக பல கோலங்கள் சொல்லப்படுகிறது. அதில் முக்கியமாக சொல்கிறது ஸ்ரீ பாத கோலம், ஐஸ்வர்ய கோலம், இப்போ சொல்கிற ஹிருதய கமல கோலம், அதே மாதிரி சஞ்சீவி மலை கோலம், நவகிரக கோலங்கள், இந்த மாதிரி கோலங்கள்லாம் சொல்லுவாங்க. இப்போ நாம் சொல்கிற இந்த ஹிருதய கமல கோலம் என்பது ரொம்ப சிறப்பு பெற்றது, நல்ல பலனை தரக்கூடிய ஒரு கோலமாக இது இருக்கும். இந்த கோலத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான முறையில் பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் உங்களுடைய பூஜை அறையில் பச்சரிசி மாவினால் இந்த கோலத்தை போட்டு நெய் தீபம் ஏற்றி லக்ஷ்மி தேவியை மனதார வணங்கி பிரார்த்திக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாள்தோறும் செஞ்சுட்டு வர வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும், அஷ்டலக்ஷ்மிகளினுடைய அனுகிரகமும் உங்களுக்கு கிட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து 48 நாட்கள் இந்த ஹிருதய கமல கோலத்தை பூஜை அறையிலே நீங்கள் பச்சரிசி மாவினால் போட்டுட்டு தீபம் ஏற்றிட்டு நீங்கள் மகாலட்சுமி தேவியை வணங்கி உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லும்போது 48 நாட்களுக்குள் அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். இது பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவினால் போடுங்க. ஏன்னா பச்சரிசி மாவினால் கோலம் போடுறது ரொம்ப விசேஷம். வீட்டு பூஜை அறையில் இன்றைக்கி நீங்கள் பச்சரிசி மாவுனால் கோலம் போடுறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த நாள் அந்த பச்சரிசி மாவனை வந்து எடுத்துட்டு எறும்பு புத்தில் கொட்டிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பழையபடி சாணியால் மொழுகிட்டு நீங்கள் கோலத்தை போடலாம். இந்த ஹிருதய கமல கோலத்தை ரெண்டு வகையான முறையில் போடுவாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா வெறுமனே தரையில் போடுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா பலகை மேலே போடுவாங்க. உங்களுக்கு எது வசதியோ அப்படி பண்ணிக்கோங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக சாக் பீஸால் போடுறேன். நீங்கள் போடும்போது பச்சரிசி மாவினால் போடுங்க. அதே மாதிரி நான் இப்போ நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றுறேன். நீங்கள் போடும்போது நெய் தீபம் ஏற்றுங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போ சாதாரண பஞ்சு திரி தான் உபயோகப்படுத்துகிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தாமரை தண்டு திரி உபயோகப்படுத்துங்க.
ஒன்று, செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிட்டும். அப்படி இல்லைன்னா தொடர்ச்சியாக 48 நாள் இந்த கோலத்தை போட்டு தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க. உங்களுடைய கோரிக்கை எதுவாயினும் அது நிச்சயமாக நடக்கும். இந்த ஹிருதய கமல கோலம் அதிகப்படியான சிக்கல்கள் கொண்டது. அதாவது இந்த கோலம் போடணுன்னாவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தொகுப்பில் இந்த கோலத்தை எப்படி முடிஞ்ச அளவுக்கு எளிமையான முறையில் ஈஸியாக போடணும் அப்படிங்கிற ஒரு இணைப்பை கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் ஈஸியாக இந்த கோலத்தை போடலாம். இந்த ஹிருதய கமல கோலத்தினுடைய சிறப்பு சொல்லி மாளாது. அஷ்டலட்சுமிகளின் அனுகிரகத்தை தந்து உங்களுடைய வறுமை நிலையை நீக்கி செல்வ கடாட்சத்தை கொடுத்து விரும்பியதை நிறைவேற்றி தரும். இந்த ஹிருதய கமல கோலத்தை நீங்களும் பூஜை அறையில் போட்டு சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.